நல்ல சரியான வேகமாக செல்லக்கூடிய படகு, ஃபைபர் படகு. ரொம்ப உள்ளுக்கு இருக்கிறார்கள் கத்தி கொள்கிற அளவுக்கு ஃபாஸ்டாக போகும், மிக வேகமாக செல்லக்கூடிய. எல்லாம் உடம்புல உயிர்.
சின்ன மீன் பொரிச்சு விடு.
ആ, അത് ഒരു ഒരു പ്ലേറ്റ്.
நான் நோக்கிட்டு எடுக்கேன்.
எனக்கு ஒரு ஒரு மீன்.
ആ, എടു എടുത്തിട്ട് എടുത്തിട്ട് ഒരു മീൻ.
அண்ணா, குழம்பு வைக்கிறது குழம்பு குழம்புக்கு என்ன மீன் அண்ணா? நீங்க குழம்புக்கு என்ன மீன்? ஆ? இல்ல, எங்க எங்களுக்கு மீன் பொரியலும் மீன்.
நண்டு, சின்ன சின்ன நண்டு, இறால், மீன், சூர மீன் பாருங்க, சூர மீன். இதான் மாலதீவில் இது போடுவாங்க, மாசிக்கருவாடு. நல்ல சின்ன சூரை. சூரை வந்து இது வந்து என்ன பேர் சொன்ன?
தெரியல, எடுத்துட்டு போயிட்டாரு.
ஆனால் விளை மீன். எங்களை இலங்கையில் விளை மீன் என்று சொல்லுவோம், இங்கே வேறு பேர் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு வித்தியாசமான மீன். இது என்ன, இது ஒட்டி ஓராண்டு ஊரில் சொல்லுவோம். ஆனால் இந்த கோடு கோடாக இருக்காது, அந்த இனம் தான். ஓகே, ஃபிஷ் பொரியல், மூக்கில் வாசனை அந்த மாதிரி வருது. இந்த அம்மா தான் பொரிக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு கொடுப்பாங்க பொரிச்சு. இப்போ ஒரு இறால் பாருங்க, இறால் பொரியல் வறுத்து வருது. நல்லா சுவையாக இருக்கும். எடுத்து கொடுத்த மீனை இந்த அம்மா க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க. நல்லா அழகாக க்ளீன் பண்ணுறாங்க பாருங்க. இந்த அம்மா தான். அம்மா பாருங்க, ஆ பாருங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு. நம்ம யாழ்ப்பாணத்து சனங்கள் மாதிரி நல்ல சந்தோஷமாக அன்பாக எங்களுடைய எல்லாம் எந்த எது கேட்டாலும் செய்கிறாங்க. சில பேர் அங்கே போய் இங்கே போகணுவாங்க. ஆனால் யாழ்ப்பாணத்துலேயும் இப்படித்தான். நம்ம யாழ்ப்பாணம் சனமும் இப்படித்தான் கூப்பிட்டு நாம யாழ்ப்பாணம் தான் பூர்வீகம். இப்போ ஜெர்மனியில் இருக்கிறோம். நீங்களும் பேசுங்க, எதுண்டாலும் பேசுங்க.
என்ன பேசுறது? நல்லாதான் இருக்கு.
எங்களுக்கு உங்களை பார்க்கும்போது ரொம்ப எங்களை யாழ்ப்பாணத்தில் எங்களுடைய உறவுகளை நாம் முப்பது வருஷத்துக்கு மேலே பார்க்கல, நம்ம உற உறவுகளை பார்க்குற மாதிரியே இருக்கு.
என் பேர் சண்முகன்.
ஆ, இந்த ஹோட்டல் முதலாளியா
முதலாளி இல்லை, இங்கே குக்கு.
குக்கா இருக்கிறார். இந்த குக் அவர் தான் தலைமை சமையலாளர்.
ஆ, தமிழ்நாடு
இங்கே எப்படி போகுது உங்களுக்கு சம்பளம் எல்லாம் நல்லா கிடைக்குமா?
எல்லாமே கிடைக்குது.
ஆ, நாங்கள் இப்பொழுது நான் வந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்தால், பூர்வீகம் எல்லாம் யாழ்ப்பாணம்,
அதுதான் ஓனர்.
எல்லாம்
இலங்கை, இப்போ ஜெர்மனியில் இருக்கிறோம். இப்போ இங்கே சுற்றி பார்க்க வந்த இடத்துல ஆலப்புழாவில் இந்த போட்டில் வந்து இந்த இடத்துல இறங்கினாங்க. ரொம்ப துப்புரவாகவும் நல்லா எதை கேட்டாலும் நல்லா சிரித்து கொண்டு சந்தோஷமாக செய்கிறார்கள்.
நல்லா நீங்கள் கொடுக்குற ஃபுட்டு தான் நல்லா ஃப்ரெஷ் ஃபுட்டானது.
ஆமாம், ஆனால் உண்மையாக இப்போ தமிழ்நாட்டு ஜனங்கள் மாதிரி அந்த விருந்தினர்களை வரவேற்பதிலே எனக்கு சந்தோஷமாக இருக்கு,
ஏ கேரளாவு நல்லா இருக்கே, சூப்பரா இருக்கே.
நல்லா இருக்கு. அதான் சொல்கிறேன், எப்படி நம்ம யாழ்ப்பாணத்தில் எப்படி நாம் சனங்களோட நல்லா சந்தோஷமாக பேசுவோமோ அது மாதிரி சூப்பராக இருக்குது.
குட் குட்.
எனக்கு நான் லைக் பண்ணுது.
உங்களது பேரு?
அவர் போட் டிரைவர் சாபு பேர்.
போட் டிரைவர் சாபு.
சாரி, கீழே கீழே போடு, கீழே போடு.
இப்போ நாங்கள் எடுத்து கொடுத்த மீன் இப்போ இப்பொழுது பாருங்கள், மீன் வறுவல், அப்புறம் அங்கால இறால் உள்ளுக்கு வேறு ஆட்களுக்கு சப்ளை பண்ண கொண்டு போகிறாங்க.
இறால்.
குஷனில் வச்சு எங்களுக்கு அந்த மாதிரி ஓப்பனாக காமிக்கிறாங்க. ஆலப்புழா போர்டிங்கில் வந்து ஆற்றுக்கு அருகில் உள்ள ஒரு ரெஸ்டாரண்ட்டில் இந்த மாதிரி நாங்கள் மீனை காமிச்ச உடனே எடுத்து பொரித்து எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். பாருங்கள், மீன் குழம்பு, இறால் பொரியல், நண்டு நண்டு ரசம் இருக்குது, மோர் இருக்குது.
நண்டு குழம்பு, நண்டு குழம்பு.
அங்கால விக்காக்கா இருக்கிறாங்க, இங்கால போனாக்கா இருக்கிறாங்க. பாருங்க, அங்கால நம்ம மருமகனும் உட்கார்ந்துருக்காரு.
இங்கெல்லாம் பூனாக்கா இருக்கா, இங்கால புனித.
இதுக்கு முன்னாலே எல்லாம் எல்லாம் வந்திருக்கு.
அங்க அங்க எடுக்கட்டா அவரையும்.
இவர் தான் இந்த சமையல் எங்களுக்கு செஞ்சு தந்த பெரிய குக் சண்முகன்.
சண்முகன்.
நீங்கள் அது பூர்வீகம் அங்கே கேரளா தான்.
இங்கே கேரளா தான்.
நீங்கள் ஒரு ஒரிஜினல் கேரளா மலையாளி தான், மலையாளி தான்.
கேரளா கேரளா மலையாளியா மலையாளியா.
ஓகே. மலையும் ஆழம் உள்ள இடம் என்றபடியாக தான் மலையாளம் என்று பேர் வந்தது என்ன?
ஆ,
ஆ, எனக்கு தெரியும், நான் முன்னால் படித்து நாம் யாழ்ப்பாணம்.
நீங்கள் எந்த ஊர் தான்? அப்போ.
அவர் நல்ல எங்களுக்கு பிடிச்சு கொண்டது என்னென்னா, இந்த ஆட்கள் வந்து நல்ல சந்த ம மகிழ்ச்சியாக எங்களோட சந்தோஷமாக ப பழகுறதெல்லாம் நல்லா எங்களுக்கு விருப்பமாக இருக்குது. நல்ல அருமையான இடம். இல்லை கணக்க வேண்டாமா, அதுக்கு அளவாக சாப். அதிசய மணல் மாதா மணலில் இருந்து எடுக்கப்பட்டதாக சொல்லுகிறார்கள். வரலாறுக்கு வரலாறு படைத்த ஒரு மாதா கோயில்.